பொங்கு தமிழ் 2025. தமிழ் மக்களின் அபிலாசைகளை கேட்காமல் இலங்கையின் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை உட்படுத்திய பிரித்தானிய அரச குடும்பத்திடமும் அதன் அரசாங்கத்திடமும் மற்றும் சர்வதேச நாடுகளிடமும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பொது வாக்கெடுப்பை நடாத்த கோரி எதிர்வரும் நவம்பர் 9, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை மெல்பேர்ன் மாநகரின் பெடரேசன் சதுக்கத்தில் ஆஸ்திரேலிய தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மக்களின் பங்களிப்புடன் பொங்கு தமிழ் எனும் மாபெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகிலேயே சிறையுண்டு அடிமைப்பட்டு போய் கிடக்கும் தமிழராகிய நாம் எமது இன விடுதலைக்கு ஒன்றாய் அணிதிரள்வோம். இவ் எழுச்சி நிகழ்வுக்கு அனைத்து தமிழர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. மக்களிலிருந்து மக்களுக்காக.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் பறையர் பேரவையினுடைய அந்த நிறுவனருமாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சகோதரர் ஏர்போர்ட் மூர்த்தியை சிறைச்சாலைக்கு சென்று சந்தித்து விட்டு வந்த கையோடு உங்களோடு பேசுகிறேன். இது ஒரு இன்றோடு 32 நாட்கள் அவர் சிறைப்பட்டு 32 நாட்கள் ஆகிறது. பல முறை சந்திக்கிறதுக்கான நேரம் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்து, சரி இன்னைக்கு பார்த்து விடணும் அப்படின்றதுக்காக காலையிலேயே அவருடைய மனைவி, அவருடைய தம்பி அர்ஜுன் பாஸ்கர், நாங்கள் 3 பேரும், ஒரு நபருக்கு 3 பேர் சந்திக்கலாம், பார்க்கலாம், பேசலாம். அரை மணி நேரம் தான் சந்திப்பு நேரம். அதற்காக இந்த காலையிலேயே வந்துட்டு சென்னை மத்திய சிறைச்சாலை புழலில் இருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலைக்கு போனோம். முன்பு பல முறை போயிருக்கிறேன். அங்கே வந்து அப்போ வந்து என்னென்னா 2 விதம் இருக்கும். ஒன்று வந்து விசிட்டர்ஸ், பார்வையாளர்கள்னு சொல்லக்கூடிய இந்த பக்கம் இருப்பாங்க, அந்த பக்கமும் கைதிகள் இருப்பாங்க. நடுவில் 2 சுவருக்கு நடுவில் கம்பி வலைகள் இருக்கும். எல்லாம் ஒரே இடத்துல நின்று கத்தி கத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குவாங்க. சினிமாவில் பார்க்குற மாதிரி இல்லை, அப்படி இருந்தது. ஆனால் இப்போ எப்படி மாறி மாறி இருக்குதுனாக்கா, அந்த நடுவில் ஒரு பெரிய கண்ணாடி தடிப்பாக உள்ளேருந்து சைகை தான் தெரியும். முகம் நல்லா கிளியராக இருக்கும். உடம்பு அந்த பக்கம் ஃபுல்லாக நடக்கிறது என்னன்னு எல்லாமே பார்க்கலாம். இந்த பக்கமும் அந்த மாதிரி இருக்கும். கண்ணாடி வந்து பதிச்சிருக்கிறாங்க. தொலைபேசி இணைப்பு வந்து இந்த பக்கம் ஒரு ரிசீவர் பேசுறதுக்கு, அந்த பக்கம் ஒரு அவர் பேசுறதுக்கு இங்கே ரிசீவர், நம்ம பேசுறது அங்கே கேட்கும். அப்படி தான் தொலைபேசி வழியாக தான் பேசிக்க முடியும். எல்லாமே பதிவு செய்யப்படுவதாக படும்னு நினைக்கிறேன் நான். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. பதிவு செய்துட்டு போய் காத்துக்கிட்டு இருந்தோம். போனோடனே அவர் வந்திருந்தார். அவர் முகத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. திரும்பும்போது, காரில் திரும்பும்போது அவருடைய மனைவியும் அவருடைய தம்பி அர்ஜுன் பாஸ்கர்னு சொன்னாங்க, சமீபத்தில் முகம் அப்படி ஒரு சந்தோஷமாக எதிர்கொண்டது உங்களை தான், அவ்வளோ பெரிய மகிழ்ச்சியாக உங்களை பார்த்தார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து உட்காருங்கன்னு என்ன அவர் நலம் விசாரிக்கிறார். எப்படின்னா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களாண்ணா, எப்படி என்னன்னு.
வழக்கமாக இங்கே ரொம்ப நல்லா கலராக இருந்துட்டு இருந்தார்ல, அந்த சிறையில் 32 நாள் இருந்ததால் ஒரு மாற்றம் இல்லை, நல்லா இருக்குது, ஒரு வித்தியாசம் எதுவும் தெரியல, கொஞ்சம் மாறி இருக்குது, அவ்வளோதான் விஷயம். மற்றபடி எப்போதும் போல் அந்த உற்சாகம் இருந்துகிட்டு இருந்தது. பேசும்போது கொஞ்சம் விஷயம் வந்து இருந்தது. இது எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று, திட்டமிட்டு நம்மளை கலங்கப்படுத்தி இருக்குது கைக்கூலிகள் அப்படின்றது வழக்கமாக அந்த கோபத்தில் வந்து பேசினார். விடுங்க, நடந்து நடந்து போச்சு தம்பி, நடக்க வேண்டியதை நம்ம பார்ப்போம். எப்படி சிறைக்குள்ளே தினசரி அங்கே எப்படி இருக்குது அப்படின்னா, முன்னாடிலாம் வந்துட்டு கைதிகளே வந்து அங்கே உள்ள கேன்டீன் இருக்கும், உணவு உள்பட சாம்பார் உள்பட எல்லாமே காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அது வந்து இப்போ சமீபத்தில் நீக்கி இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே விதமான சாப்பாடு தான். சில தண்டனை கைதிகளில் முதன்மை ரொம்பவும் இந்த A1 குற்றவாளிகள்னு சொல்லக்கூடிய சில பேருக்கு மட்டும் அவங்களே சமைச்சிக்கிறதுன்னு ஒரு பிரிவு இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. இவர் வந்து எல்லா கைதிகளுக்கும் என்ன உணவு வருகிறதோ அதை தான் நான் சாப்பிட்டுக்கிறேன்னா, இரவில் மட்டும் இந்த சப்பாத்தி, அதுக்கு கூட வாழைப்பழம், இந்த சாம்பார்லாம் சரியாக இருக்க மாட்டேங்குது, ஒன்றும் இல்லை, ஒரு இதுவாக இல்லை. அதனால் சப்பாத்தி வாழைப்பழம் வச்சுட்டு அதை பிசைஞ்சு வாழைப்பழம் சுருட்டி அதை வச்சு சாப்பிட்ருவேன். மதியத்தில் வர சாப்பாடு அதே மாதிரி தான், காலையில் அதே மாதிரி வருது. எல்லாருக்கும் வரதை மொத்தமாக கொண்டு வந்து பிரித்து நம்ம சாப்பிடுவோம். அதனால் சாப்பாட்டில் வந்து எச்சரிக்கையாக தான் இருக்கிறோம், ஒரு பிரச்சனை இல்லை. வெளியிலேருந்து யார் கொடுத்தாலும் நான் சாப்பிட்றது இல்லை. அப்புறம் எனக்கு வரக்கூடிய என்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. ரொம்ப அதிமுக்கியத்துவம் வாய்ந்த கைதிகள்லாம் உள்ளே பார்க்க முடியதா இருக்குதுண்ணே அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார். இந்த விடயங்கள்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு, எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க தம்பி, என்னவா நினைக்கிறீங்கன்னா, ஒன்றும் இல்லை, வருத்தெல்லாம் ஒன்றும் இல்லை எனக்கு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப நல்லா இருக்கேன். தினசரி புத்தகம் நிறைய வாசிக்கிறேன். நூல் நிலையத்துலேருந்து முழு நேரமும் இப்போ புத்தகம் லைப்ரரி வாசிப்பு தான். அது ஒரு பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்குது. நிறைய நேரம் அப்புறம் வாக்கிங் நடக்கிறேன் நான். இரவு தூக்கம் மட்டும் கொஞ்சம் இதுவாக இருந்தது, சிரமமாக இருந்தது, சரியாக தூக்கம் இரவு தூக்கம் வரல. இப்போ அது வந்து எப்படி மாற்றிருக்கிறேன்னா, மாலை நேரத்தில் நல்லா நடக்கிறது, நடந்துட்டு பிற்பாடு போயிட்டு இரவு படுத்தோம்னா தூக்கம் வந்துடும். அந்த மாதிரி நிலைமை இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது. அதிகமாக படிக்கிறேன், குறிப்பு எடுக்கிறேன், நிறைய வாசிப்பு தான் இப்போ போயிட்டுருக்குது. நிறைய கைதுகளோடு பார்க்க முடியதாக இருக்குது, பேசக்கூடியதாக இருக்குது. அது கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. வித்தியாசம் என்னென்னா, அது உள்ளே இருக்கிறோம் அப்படின்றது மட்டும்தான் இருக்குது வழி, மற்றபடி ஒரு வித்தியாசமும் தெரியல. நார்மல் எல்லோரும் போல நாமளும் இருக்கிறோம் அப்படின்னு நிறைய அனுபவங்களை இப்போ நான் உள்ளேருந்து கற்றுக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தது வெளியில் வந்தால் எப்படி வந்து செயல்படணும், எப்படி கட்டமைப்பை கொண்டுட்டு போகணும், அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. குறிப்பாக இன்னொன்று சொன்னார், இந்த கைதிகளை வந்து ஒவ்வொருத்தராக சந்திக்கிறாங்களா, அந்த மாதிரி இந்த சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய கைதிகள் மூலமாக சமூக தலைவர்கள், குறிப்பாக வந்து தெற்கே இருக்கக்கூடிய தேவர், இன்னும் நாடார்னு சொல்லக்கூடிய, வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வன்னியர், கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்புகளாக இருக்கிறாங்க இல்லையா, பெரிய பெரிய அமைப்புகளாக, அவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் அவங்கள கைதிகள் மூலமாக கைதிகளை பார்க்க அந்த குடும்பம் வரல, அந்த குடும்பத்தின் மூலமாக தகவலை சொல்லி ஏர்போர்ட் மூர்த்தியை நல்லா விசாரிக்கிறாங்க. ஒன்றும் கவலைப்படாமல் இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு இது வரைக்கும் ஒரு 6-7 பிற சாதி கட்டமைப்புகள் வந்து நம்மளை வந்து ஏற்கிறாங்க, நம்மளை வந்து நலம் விசாரிக்கிறீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லபடியாக இருந்துட்டு வாங்க, விரைவில் எடுக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறதா வந்து பேசினார். அந்த விஷயத்தை கொஞ்சம் தெளிவாக பேசிக்கிட்டு இருந்தார். இது வரைக்கும் நம்ம வந்து பிற சமூகத்தில் நம்ம வந்து பகையாக இல்லாமல் நட்பு ரீதியாக தான் எல்லா விஷயத்தையும் பேசி முடிக்கணுன்றத ஒரு முடிவு எடுத்து தான் அந்த களத்துக்குள்ளே இறங்கணும். அதுக்குள்ளே பரவலாக நிகழ்ச்சியை நடத்த முடியல, முடக்கிட்டாங்க. இருந்தாலும் அதனுடைய ரிசல்ட் வந்து நமக்கு தெரிஞ்சுது. உள்ளார நிறைய பேர் வந்துட்டு உங்களுக்கு என்ன வேணும்னா என்ன வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து செய்கிறோம், வாங்கி தரோம் அப்படி இப்படின்றதெல்லாம் சொல்ல வராங்க. அது இருந்தாலும் நான் வழக்கம் போல் எல்லாத்தையும் உதறிட்டு அங்கே கொடுக்குறத மட்டும்தான் கூட்டாக சேர்ந்து வாங்கிட்டு வரோம், அதை பிரித்து சாப்பிட்றோம். அதனால் சாப்பாட்டில் சந்தேகப்படுறதுக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, பட்டு இந்த நிமிடம் வரை ஒரு பிரச்சனையும் இல்லை. உயர் பாதுகாப்பு வளையம், ஹை செக்யூரிட்டி விங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல தான் வச்சுருக்காங்க. அது முக்கியம். ஏன்னா இவருடைய உயிருக்கு சிக்கல் வந்துடக்கூடாது, அச்சுறுத்தல் வந்துடக்கூடாது, அங்கேயும் மிரட்டல் இருக்கக்கூடாது, எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு தனியாக இருக்கும். அங்கே ரொம்ப முக்கியமான சில கைதிகள்லாம் இருப்பாங்களா, அந்த பகுதிகளில் வந்து இவரை வச்சுருக்காங்க. அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மலாக தான் இருக்கிறேன். இது வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. பட் எது நடந்தாலும் சரி, ஒரு வேளை ஏதாவது நடந்ததுன்னா வருங்காலத்தில் இல்லை இருக்கக்கூடிய குறுகிய காலத்துக்குள்ளாக சில முக்கியமான விஷயங்கள்லாம் நான் சில பேர்கிட்ட கொடுத்து வந்திருக்கிறேன். அது வெளியில் வரும், அது சொல்ல வேண்டிய பதிலை சொல்லும், மக்கள்கிட்ட எழுப்ப வேண்டிய கேள்விகளை எழுப்பும். இவர்கள் யார், எப்படிப்பட்டவர்களும் நான் கட்டாயம் சொல்லாமலாம் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், இல்லை தம்பி அதை விட்டுடுங்க, அதை திரும்ப ஏன் வெஞ்சன்ஸா ஒரு விகரசாக அதை ஏன் மாற்றிட்டு இருக்கணும், நடந்தது நடந்து போச்சு, இதுக்கு உங்கள் அனுபவமாக நினச்சிக்கிட்டு புத்தகங்களை வாசிட்டு வெளியில் வா, அரசியலை நோக்கி நகருங்க அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்கிற மாதிரி சொன்னோம். இல்லைன்னா இது வந்து இவங்க செய்தது சரியில்லை, செய்திருக்கக்கூடாது, அது இவ்வளவு மோசமாக அரசு அதிகாரம் கையில் இருக்குன்னு அழுத்தம் கொடுத்து குண்டர் சரத்தில் வைக்கணுன்றப்ப நான் விட்டுருவேன்னா, நான் வெளியில் வந்து அப்படியே அடங்கிடுவேன்னா, நான் அடங்குற ஆளா? பார்க்கலாம், இதை விட பல மடங்கு பல மடங்கு நான் வந்து பேசத்தான் போகிறேன், செய்யத்தான் போகிறேன்றாரு. அது என்ன நடக்குன்றது நமக்கு தெரியல. வேணாம், இதெல்லாம் விட்டுட்டு அரசியலை பண்ணுங்க, மக்களுக்காக அரசியலை பண்ணுங்க. இந்த இப்போ வர அடுத்தடுத்த தலைமுறை வந்து வேறு மாதிரியான சிந்தனைக்குள்ளே இருக்கிறாங்க. எல்லாமே கிட்டத்தட்ட vijay இந்த பக்கம் ஒன்று மற்ற மற்ற கட்சிகளை நோக்கி நகர்ந்துட்டாங்க. அந்த களம்லாம் நீங்கள் களத்தில் இறங்கினாக்கா திரும்ப சுமூகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பாருங்கள் தம்பி, இந்த மோதல் இந்த போட்டி இதெல்லாம் விட்டுடுங்கன்னு அங்கே தான் சொன்னார். எல்லாமே ரெக்கார்ட் ஆகியிருக்கும், எல்லாமே ஆகியிருக்கும். அது அவருக்கு ஒரு வடுவாக இருக்குது. அது வந்து இல்லை, அது வந்து வெளியில் வந்து நான் பேசுகிறத செய்கிறத அடுத்த கட்டமாக செய்யத்தான் போகிறேன் அப்படின்றாரு. இதை விட்டு தொலைங்க, அதோட முடிச்சுட்டு அடுத்த கட்டத்தை பாருங்கள். இல்லைன்னா உங்கள்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்கன்னா உங்களை பற்றி எனக்கு தெரியும், அதுக்கெல்லாம் நீங்கள் லாய்க்கு பட மாட்டீங்க, சரிப்பட்டு வர மாட்டீங்க, ஆனால் நடக்கிறது நடக்கும் அப்படின்றாரு. ஏதாவது எனக்கு ஒரு வேலை நடந்துச்சுன்னா அதுவும் சேர்ந்து வெளியில் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னத்துக்கு சொன்னார், எப்படி சொன்னாருன்னு தெரிய வரல.
அடுத்தது உள்ளே இருக்கக்கூடிய அந்த விடயங்கள் என்னென்னா, தினசரி அவருக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, காலையில் எழுந்த உடனே எனக்கு ஒன்றும் இல்லைன்னா எழுந்த உடனே ஒரு வாக்கிங் முடிச்சுட்டு அங்கேயே வந்துட்டு குடிச்சு முடிச்ச உடனே நண்பர்கள் உள்ள நிறைய பேர் வந்துட்டு நல்லபடியாக அவரை பார்த்துக்கிறாங்களாம், கவனிச்சுக்கிறாங்க. அதிகமாக எதுவும் வேலை இல்லாமல் எனக்கு இவருக்கு வந்து புத்தகம் வாசிக்கிறது போகிறது, மற்றபடி சில பேரை பார்க்குறப்ப சந்திக்கிறப்ப பேசுறது இப்படி தான் இருக்குது. தீபாவளிக்கு முன்னாடி வந்துடலாம் அப்படின்னு ஒரு திட்டம் இருந்தது. இருந்தாலும் வழக்கம் போல் இதுலேயும் ஒரு உள் சதி உள்ளே நடந்துக்கிட்டு தானே இருக்குது அரசு தரப்பில், பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத சொல்லிட்டு இருக்கிறாரு. எது இருந்தாலும் நான் அதை சந்தித்து எதிர்கொண்டு வெளியே வந்து தான் நான் அரசியல் செய்வேன், அதை லேசில் எல்லாமே நான் விட்டுற மாட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. இன்னைக்கு வந்து என்னென்னா, இப்போ அவர் வந்து 2 வழக்கு இருக்குதுன்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதில் வந்து என்னென்னா, ஒன்று வந்து உயர்நீதிமன்றத்தில் இதை வந்து தள்ளுபடி பண்ணிவிட்டு அவருக்கு பிணையை கேட்குற ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்காங்க. ரெண்டாவது குண்டர், இந்த குண்டாஸ் போர்டுன்னு சொல்லுவாங்கள்ல, குண்டர் தடுப்பு சட்டத்தை போட்ட உடனே இது சரியானது என்னன்னு ஒரு போர்டு வந்து விசாரிக்கும். ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதிகாரிகள் உட்காந்து விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு இது வந்து சரியானதா இல்லையான்னு சொல்லிட்டு இவங்க ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ 32 நாள் தான் அவருக்கு ஆகுது. அநேகமாக 40-45 நாட்களுக்குள்ளாக அந்த போர்டு வந்து கூடும். அது வந்து எப்படின்னா, வீட்டுக்கு தகவல் சொல்ல மாட்டாங்க, வழக்கறிஞருக்கு தகவல் சொல்ல மாட்டாங்க. அந்த போர்டுனுடைய தகவல் இந்த தேதியில் கூடுகிறதுன்றதில் 3 நாட்களுக்கு முன்பாக சிறையில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்திக்கு தான் எனக்கு தான் அந்த தகவலை சொல்லுவாங்க. நான் வந்து வீட்டுக்கு தகவலை சொல்லணும் வழக்கறிஞர் மூலமாக அப்படின்னு. வழக்கறிஞர் வந்து இப்போ சந்திச்சுக்கிறாங்க ரெகுலராக. தவிர்த்து வாரத்தில் 2 முறை குடும்பத்தார் வந்து சந்திக்கலாம். அதாவது 3 பேர், வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா செவ்வாய்க்கிழமை ஒரு 3 பேர், வியாழக்கிழமை அன்றைக்கி ஒரு 3 பேர் சந்திச்சுக்கலாம் வாரத்தில் குடும்பத்தினர், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு விதிமுறை இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இந்த சந்திப்பு வழக்கறிஞர் சந்திப்பை தாண்டி என்ன நடக்குது, இப்போ இந்த வழக்கு எப்படி இருக்குதுனாக்கா, இந்த குண்டாஸ் தடுப்பு சட்டத்தில் வந்து இவருக்கு தகவல் போகும், இவர் வந்து சொல்லுவார், தகவல் வழக்கறிஞர் மூலமாக சொல்லி அனுப்புவார். இல்லைன்னா இன்னொரு சிஸ்டம் இருக்கிறது, முறைப்படி உள்ள சிறைக்குள்ளே இருந்துட்டு குறிப்பிட்ட நிமிடம் வந்து வீட்டில் மனைவிக்கிட்ட பேசிக்கலாம், மனைவி குழந்தைகள்கிட்ட பேசிக்கலாம் செல்போன் மூலமாக. அதுக்கு ஒரு கட்டணம், அதுக்கு அவர் பேரில் ஒரு வங்கி கணக்கை ஒன்று தொடங்கி அந்த வங்கி கணக்கில் அவருக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும், அதில் பணத்தை போட்டுட்டாங்கனாக்கா அந்த பணத்துலேருந்து சிறைத்துறை வந்து எடுத்துக்கும். நிமிடம் இத்தனை நிமிடத்துக்கு இவ்வளோ தொகை. வீடியோ பார்த்து பேசுகிறதா இருந்தால் வீடியோ கால் மூலமானாக்கா அதுக்கு ஒரு தொகை அப்படின்னு வச்சுருக்காங்க. அதில் வந்து தகவலை பரிமாறிக்கிட்டு தான் இருக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படி தகவல் வரும்போது 3 நாட்கள் முன்பாக இவருக்கு வந்ததுன்னா அப்புறம் இவங்க குடும்பத்தில் குடும்ப வழக்கறிஞர்கள்லாம் போர்டில் வச்சு விசாரிக்க முடியாது. குண்டர் தடுப்பு குண்டாஸுக்காக இருக்கக்கூடிய அந்த போர்டில் வழக்கறிஞரை வைக்க முடியாது. குடும்பத்தினர் போயிட்டு விளக்கம் சொல்லணும் என்ன நடந்தது ஏதுன்னு. அப்போ அவருடைய மனைவியும் அவருடைய சகோதரர் இருக்கக்கூடிய அர்ஜுன் பாஸ்கர் 2 பேர் தான் பங்கெடுத்துக்குவாங்கன்ற மாதிரி தோணுது. அது முடிக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் முன்கூட்டியே ஆக இந்த தீபாவளிக்குள்ளாக அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது அவரே சொன்னார். நல்லா தெரியும், தீபாவளிக்கு முன்னாடி அது வாய்ப்பு இருக்காது, தீபாவளி முடிஞ்ச பிறகு தான் அது வரும். ஒருவேளை இதில் வந்து இந்த போர்டில் விசாரித்து அவங்களே விடுதலைன்னு சொல்லிட்டாங்கன்னா நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்று. அடுத்ததாக இன்னொரு விடயம் என்னென்னா, இப்போ உயர்நீதிமன்றத்தில் வந்து ஏற்கனவே போட்டிருக்காங்க, அது வந்து ஏற்கப்பட்டிருக்குது. இப்போ வர 3ஆம் தேதி, அடுத்த மாதம் 3ஆம் தேதி விசாரணைக்கு வருது. அதற்கு முன்பாக இன்று செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வந்து ஒரு வழக்கு வந்து போகிறது. இது ஒரு அவசர வழக்காக எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. நம்பர் ஆகிடும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு ஒரு தேதி கொடுப்பாங்க, 2-3 நாட்கள் எப்படின்னு. எப்படி பார்த்தாலும் இந்த தீபாவளிக்கு உள்ளாக அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றத அவரே சொன்னார். வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா எப்படி பார்த்தாலும் இது தீபாவளி தள்ளி தான் எடுக்கும். அந்த குண்டாஸ் போட்டதுக்கான போர்டும் வந்து தீபாவளி கழிஞ்சு தான் வரும்னு நினைக்கிறேன். அந்த 45 நாள் அதுக்குள்ளார முன்ன பின்ன எப்படி பார்த்தாலும் தீபாவளிக்கு இங்கே தான் இருந்தாகணும். நான் முடிச்சுட்டு தான் அது பிற்பாடு 2 வழக்கு இருக்குது. இங்கே உயர்நீதிமன்றம் வந்து அது தள்ளுபடி பண்ணிச்சுன்னா எதனா செய்யுதுன்னா அடுத்தது உச்ச நீதிமன்றத்தில் பார்க்கணும், இதுதான் அப்படின்னு. அது ஏற்கனவே நம்ம திட்டமிட்டு இருந்தபடி பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் வரைக்கும் இது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நவம்பருக்குள்ளே வர்றதுக்கு எப்படி பார்த்தாலும் 2-3 மாதங்கள் சிறைக்குள்ளே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுன்றது தான் நினைப்பேன். இப்போ 32 நாட்கள் நடந்துச்சு. இதை விட்டிங்கன்னா இந்த மாதத்தில் இன்னொரு 10 நாள் இருக்குது. நவம்பருக்குள்ளாக சில நகர்வுகள் ஏன்னா வந்து போர்டு வந்து சொன்னாக்கா அதில் விடுதலை, அது இல்லைனாக்கா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு மூலமாக வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு. அது இன்னும் நிறைய விஷயங்கள் வழக்கில் இருக்கிறது, வெளிப்படையாக எதுவும் சொல்ல முடியாது. இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விடயன்றதை பேசினார். நல்லா ஃப்ரீயாக வந்து 30 நிமிஷம் மொத்தமே. அதில் எனக்கு மட்டுமே 20 நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தோம். மீதி அவங்க தம்பியும் அவங்களும் 2 பேரும் ஷேர் பண்ணிட்டாங்க அந்த நிமிடத்தை பேசினாங்க அவங்க. உள்ள அவருக்கு வந்து நிறைய பேர் இந்த அதிகாரிகளோ இல்லை மற்றவர்கள் மூலமாக பேசும்போது சொல்லுவாங்கள்ல, நிறைய பேர் உள்ள யூடியூப் பார்க்குறவங்க, டிவி செய்தியை பார்க்குறவங்களாம் இருப்பாங்கல்ல, அது மாதிரி. அதில் அறிஞர் குணா வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை பேசுனது அவர் சொன்னார், ரொம்ப மகிழ்ச்சி அண்ணன், எனக்கு உள்ள 2 பேர் சொன்னாங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அதில் பார்த்துருந்தேன், அறிஞர் குணான்னு ஒருத்தர் உங்களை பற்றி பேசினார் அப்படின்னு சொன்னார், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு. அவ்வளோ பெரிய நிகழ்ச்சியில் இந்த மாதிரி என்ன மனசில் வச்சுக்கிட்டு அவர் பேசியிருக்கிறார், அவரை பார்க்கணுன்னு வந்தேன், இல்லை சந்தர்ப்பம் ஜெயிலில் இருக்கிறாரு, அப்புறம் அவர் வெளியில் வந்தார்னா அவருடைய வளர்ச்சி வந்து வான் உயர இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார், அது ஒரு வாழ்த்தான் நான் எடுத்துக்கிறேன், ஐயாவுக்கு நன்றி சொல்லுங்க அப்படின்னு இருந்தார். வெளியில் இருக்கக்கூடிய சில நண்பர்கள் என் மூலமாக ஒரு வேளை நீங்கள் சந்திக்கிறது பேசுறது அவங்க வழக்கறிஞர் மூலமாக தகவல் சொல்கிறதா இருந்தால் எங்களுடைய நலன் விசாரிப்பை அவரிடம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரியாக ஒரு 4-5 பேருடைய முக்கிய தலைவர்கள், அதிகாரிகள் அவங்களுடைய தகவலும் உள்ள சொல்லியிருந்தார். இதையெல்லாம் போய் பேசிட்டு வந்து இப்போ இதை சொல்கிறதன் மூலமாக நம்ம வந்து இன்னொரு தரப்புக்கு எதிர்ன்றதெல்லாம் இல்லை. நாளைக்கு அவங்க பாதிக்கப்படும் போதும் கூட நிரந்தரமாக ஒரு கட்சியினுடைய மடியிலையும் கழுத்துலையும் பாம்பாக சுற்றிக்கிட்டு இருக்க முடியாது. அரசியல் எப்பவும் எப்படியும் மாறும். அவர் வேலை நாளைக்கு ஏதோ ஒரு கட்சியால் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள்னா அப்போவும் நம்ம அவங்களுக்காக தான் பேசுவோம். இதில் யார் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்காக பேசுறது தான். இதை விரோதமாக எடுத்துக்கிட்டு அவங்க பேசுகிறாங்க எதிர் தரப்புனா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதையும் நம்ம சந்திக்க தயார் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்ல வர்றோம். என்னென்னா நடந்தது வந்து ஒரு அநீதி, அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை இந்த மக்களுக்கு என்னென்ன வாங்கலாம், உரிமைகளை எப்படி கேட்டு வாங்கலாம், புரியுதில்ல? 7843 கோடி இந்த Stalin அரசு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மத்திய அரசு கொடுத்த பணத்தை முதலமைச்சர் Stalin திருப்பி அனுப்பினார். அதில் நீங்கள் கேட்டு உங்கள் உரிமையை அழுத்தத்தாங்க சொல்லி உங்கள் பவரை அங்கே காட்டி இந்த மக்களுக்கு ஒரு 1,00,000 பேர் இளைஞர்களுக்கு அந்த பணத்தை நீங்கள் ஆந்திரா கவர்மெண்ட் கொடுத்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கோடான கோடி அப்படின்னு இந்த சமூகம் கொண்டாடி இருக்கும். உங்களுடைய பவர் பாலிட்டிக்ஸை நீங்கள் அங்கே காட்டணும். பவர் பாலிட்டிக்ஸை வந்து ஒரு 10, ஒரு கொஞ்சம் இல்லை, ஒரு 5 ஏக்கர் நிலத்தை மீட்டு கொடுங்க, பஞ்சமி நிலத்தை அப்படின்னு உங்கள் பவர் பாலிட்டிக்ஸை அங்கே காட்டியிருக்கணும். இதுதான் நம்ம சொல்ல வரோம். இந்த அரசியல் விமர்சனங்களாக வைக்கும்போது உங்களுக்கு கோபம் வந்து நீங்கள் வேறு விதமாக கையில் எடுக்கிறீங்க. அது நல்லதல்ல. நீங்கள் வீசுறது ஒன்று ஒன்று உங்களுக்கே திருப்பி வரும் thirumavalavan தோழர் அவர்களே அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் எடுத்து வீசுகிற ஒன்று ஒன்றும் உங்களுக்கு தெரிந்து நடக்கிறதா தெரியாமல் நடக்கிறதா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வீசக்கூடிய ஒன்று ஒன்றும் நாளைக்கு நீங்கள் திரும்ப அறுக்கணும், நீங்கள் தான் அறுக்கணும் உக்காந்துக்கிட்டு. அதை தான் நம்ம சொல்ல வரோம். அது நல்ல அரசியல் இல்லை, நாகரிகமான ஒரு அரசியலை நம்ம பேசுவோம் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். நீங்கள் செய்திருக்கிற இந்த பவர் பாலிட்டிக்ஸை வந்து இப்படி நீங்கள் செய்திருக்க கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரேன். திரும்ப திரும்ப அதை தான் சொல்ல வரேன். இதற்கு பதிலாக நீங்கள் இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நீங்கள் செய்திருந்தீங்கன்னாக்கா மிக பெரும் ஒரு பலனாக இருக்கும். வேங்க வயலில் வந்து இப்படி நீங்கள் செய்திருக்கீங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியோடு நிறுத்திட்டு இன்ன வரைக்கும் உட்காந்துருக்கீங்களா? இந்த மாதிரி பவர் பாலிட்டிக்ஸ் உங்களுடைய அழுத்தத்தை அங்கே கொடுத்துருக்கணும். அந்த மக்களுக்கு தண்ணி மலம் கலந்த தண்ணி குடித்த மக்களுக்கு ஒரு தீர்வு வேணும். அதில் இது வரைக்கும் நீங்கள் செய்யவே இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்டேருந்து நீங்கள் அந்நியப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அது ஏற்புடையதல்ல. உங்களுடைய சேரி பகுதின்னு சொல்லக்கூடிய அதிக வாக்கு வங்கிகள் வச்சிருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுடைய அந்த இடங்கள் எல்லாம் பிற கட்சிகளுக்கு சிதறிக்கிட்டு இருக்குது. அதை நீங்கள் முதல்ல கவனத்தில் இருங்க. பல முறை இதை நான் என் அனுபவத்தில் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். உங்களை நான் விமர்சிக்கணுன்றதுக்காக சொல்ல வரல, இல்லை உங்களை நோகடிக்கணுன்றதுக்காக சொல்ல வரல. குறிப்பிட்ட கூட்டம் அந்த பேரை வச்சுக்கிட்டு ஏதோ செய்துட்டு இருக்காங்களா, அவங்க தான் இருக்கிறாங்க, அவங்க அதை வந்து காட்டுறாங்க அப்படி இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சாதி அரசியல்னா எல்லாருமே ஒன்றா கூடிடுவாங்க, சாதிக்கு பிரச்சனைனா எல்லாருமே ஒன்றா கூடுவாங்க. அது இல்லை, ஓட்டு அரசியல் மாறணுங்க. களம் காலியாகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான விடயத்தை நீங்கள் செய்திருக்க கூடாது அப்படின்றத நம்ம சொல்ல வரோம். இதில் வந்து பொது விமர்சனமாக நம்ம சொல்ல வர விஷயம் என்னென்னா, airport moorthy மீது நடந்தது வந்து ஒரு அநீதி அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். வழக்கு போட்டிங்க, விட்டுருக்கலாம் அந்த திமுக அரசு. திமுக அரசு நீங்கள் உங்கள் கூட கூட்டணி அது மட்டுமே நமக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை வாங்கி கொடுத்துருன்னு நீங்கள் நினைக்கிற பாருங்கள், அதான் தப்பு. இந்த முறை ஓட்டு உங்களுக்கு மோசமாக சிதறும். நீங்கள் நினைக்கிற பழைய கணக்கில் தயவு செய்து இருக்காதீங்க. இப்போவும் சொல்கிறேன், உங்களை இன்றைக்கி நாற்காலியில் உட்கார வச்சிருக்கிறது விடுதலை சிறுத்தைகளுடைய மொத்த வாக்கு வங்கியும் உழைப்பும், அதில் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் இன்றைக்கி அந்த வாக்கு வங்கி அப்படியே இருக்குதுன்னா இல்லை. நீங்கள் அவர்களுக்காக வேண்டி எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப சரியானதல்ல. இந்த ஆட்சிக்கு இந்த ஆட்சி சரிவை நோக்கி தான் போகும் அப்படின்னு நம்ம இந்த நேரத்தில் சொல்கிறோம். இது சரியான போக்கல்ல. குறிப்பிட்ட சிலருக்காக அதே சமூகத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தலைவரை தூக்கி உள்ளே வைக்கிறது, குண்டாஸ் போட்டுட்டு வெளியே வர, இதில் எத்தனை காலம் உங்களால் இன்னும் ஒரு 3 மாதம் வச்சுட்டு இருப்பீங்களா?
எப்படி இருந்தாலும் தேர்தலுக்கு முன்பு வெளியே வந்து தாகனா ஆகணும். தேர்தல் ஆணையம் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டோன்னா அவங்க அரசியலுக்கு கட்டுப்பாடெல்லாம் அவங்கக்கிட்ட தானே இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வந்து காவல்துறையை வச்சுக்கிட்டு அனுமதி கொடுக்க முடியாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு யாரையோ சொல்கிறதுக்காக அவரை நீங்கள் முடக்கிறீங்க. அந்த தேர்தல் ஆணையம் வந்துச்சுன்னா எல்லாருக்கும் கொடுக்குற உரிமையை அவருக்கும் கொடுக்கணும் இல்லை. பிரச்சார களம் எப்படி இருக்குன்றதை இந்த அரசு பார்க்கணும். இருக்கிறது ஏற்கனவே அதிக பெரும்பான்மை வாக்கு வங்கி அப்படின்னு பார்க்குறது வந்து தெற்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை உங்களுக்கு. வடக்க பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தில் அதுலேயும் சொல்லிக்கிற எல்லாமே ஒரு குறிப்பிட்ட செக்டார் தான் இருக்குது. மேற்க பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அதிகப்படியான வாக்கு எடப்பாடி பழனிசாமியை சுற்றி இன்னும் மற்றவங்களை சுற்றி இருக்குது. பெரும் வாக்குன்றது உங்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்கு மொத்தமாக வந்துட்டு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ தான் தேவர் சமூகம் உங்களை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. அங்கேயும் ராஜீவ்காந்தி வழக்கறிஞர் அவர் மேலே நீங்கள் பண்ண அந்த விடயத்தை வந்து வச்சுக்கிட்டு வழக்கு இன்ன வரைக்கும் பதிவு பண்ணாமல், அவர் கொடுத்த வழக்கில் பதிவு பண்ணாமல் வச்சுட்டு இருக்கிறதுல தெற்க உங்களுக்கு அதுவும் சரிவு தான். இப்போ ரெண்டு பெரும் சமூகம், ஒன்று தேவர், இந்த பக்கம் பறையர் சமூகம். இது ரெண்டுமே உங்களுக்கு இன்றைக்கி கேள்விக்குறியாக இருக்குது. இவர் மட்டுமே ஒட்டுமொத்தமாக thirumavalavan தோழர் மட்டுமே பறையர்களுடைய எல்லா ஓட்டும் வாங்கி கொடுத்துட முடியாது. இந்த முறை வாய்ப்பு இல்லை. சதறிச்சு. vijay பக்கம் ஒரு பக்கம் ஒரு ஓட்டு வாங்கி போயிடுச்சு, பாஜக கொஞ்சம் கரைச்சிக்கிட்டு போகுது. களத்தில் போய் பாருங்கள். அதனால் நம்பி நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது திமுக அரசுக்கு இது ஒரு சரிவாகத்தான் இருக்குது. இந்த மாதிரியான முயற்சிகளுக்கு நீங்கள் இடம் கொடுத்தது உங்களுக்கு பின்னடைவு தான் அப்படின்றத நம்ம தைரியமாக சொல்கிறோம். அதுதான் நோக்கம். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துங்க, என்னாலும் வழக்கு போட்டுங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒன்று திரும்ப நம்ம சிறைக்குள்ளேயே போவோம். பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிட்டு திரும்ப கிளம்பும்போது வாங்கன்னா அவங்க ஃபோன் வைக்கிறதுக்கு முன்னாடி திரும்ப கூப்பிட்டு சில விஷயங்களை சொன்னார். இல்லைன்னா நான் நம்பிக்கையாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி அண்ணன், நான் நம்பிக்கையாக தான் இருக்கிறேன், ஒரு பிரச்சனை. ஆனால் நல்லா தான் இருக்கிறேன், முகம் மலர்ச்சியாக தான் இருந்தது, சந்தோஷமாக தான் பேசினார். இதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, நான் புதுசாக வந்திருக்கேன், இதுக்கு முன்னாடி பல போராட்டங்களை பண்ணிவிட்டு உள்ளே வந்தேன். நான் ஒன்றும் திருடிட்டு கொள்ளடிச்சிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி காசு வாங்கிக்கிட்டு சீட்டிங் பண்ணிட்டுலாம் உள்ளே வரல. நியாயமாக போராட்டம் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறேன், சிறையை சந்திச்சிருக்கிறேன், இப்பயும் சந்திக்கிறேன். இப்போவும் என் மேலே தப்பு இல்லை. எல்லா மக்களுக்கும் இந்த விஷயங்களை தெரியும், எல்லா மக்களுக்கும் இது வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம். ரோட்டில் நடந்தது எனக்கு தற்காத்து கொள்ள நான் செய்தேன், அவ்வளோதான். நான் கொடுத்த புகாரில் இன்ன வரைக்கும் வழக்கே வரல, எடுத்துக்கலை. எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். சட்டம் என்றைக்கா இருந்தாலும் தன்னுடைய கடமையை கரெக்டாக செய்யும் நம்ம நம்புகிறோம், நீதியை நம்புகிறோம், பார்க்கலான்னு அப்படின்னு கரெக்டாக சொல்லி அனுப்பிச்சிருந்தார். அவர் தம்பிக்கு நல்லபடியாக இருங்க, உடம்ப பார்த்துட்டு வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ரொம்ப கவனமாக இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பக்கம் நீதிமன்றத்தின் மூலமாக எவ்வளோ விரைவாக வெளியில் எடுக்க முடியுமோ அதுக்கான சட்ட நடவடிக்கை சிலது சொல்ல முடியாது, நடந்துக்கிட்டு இருக்குது ஒரு பக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist.
இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.